நீ கூடிய சீக்கிரத்தில்

கண்ணாடி அடிபட்ட ஹாஸ்பிட்டல் போய் ஆயிரம் செலவு பண்ண அதிகமா என்ன சிம்பிளான வைத்தியம் தான் கண்ணு கல்லி ஆகணும் கள்ளி மறந்துதான் இருக்குது

போன மாசம் லீவ் கட்டமா நானு போன மாசம் எங்க சின்ன மாமியர் வயசுக்கு வந்துட்டாங்க அது லீவ் கட்ட அனிதால இன்னைக்கு நான் வாழுது உங்க சின்ன மாமியர் இனி தான வயசு வந்தா அது சின்ன வயசு தேரம் போந்த காரி தேரம் போந்த மாதிரி கந்து மெடிக்கல் மாத்திர வாங்கி கொடுத்தா ஒண்ணு வேலைக்கு வரல அப்ப சென்னையில இருந்து கிராமத்துக்கிட்ட வந்தாங்க நாலு கேவி கிட்ட சொன்னோம் அந்த கேவிங்க போய் கொல்லுமட்டல ஏதோ செடி கிடி புடிங்க வந்து உரல்ல கிழிச்சி ஒரு கசாயம் போட்டு கொடுத்தாலுங்க அப்பதாங்க ஒரு வாரம் புடிங்க அடிச்சுது ஏ டடா ஏய் வர ஓடைய போறான் மெசேஜ் கேக்குதுடா இந்த பக்கமே வரானே இந்த பக்கம் நான் ஏன் வர போறேன் ஏதோ குறன்னு கோல் கட்சி மாதிரி ஒரு ராத்திரி இந்த பக்கம் வந்துடுச்சு இந்த பக்கமே தலை வச்சி படுக்க கூடாது ஏங்க நான் அந்த பக்கம் நாடல எனக்கு அந்த பக்கம் பக்க தெரியாத வந்து